மூன்று மஸ்கட்டேயர்கள். இப்ப அவர் குனிஞ்சு குறி பார்த்தாரு. ரொம்ப சுறுசுறுப்பானவரு, பயம்னா என்னன்னே தெரியாது. காட்டோட நடுப்பகுதிக்கு ஓடினாரு. அப்புறம் இவர்தான் டார்டக்ஞான். இந்த பையன் நிறைய சாதிக்க கூடியவன் தான். சரி, அன்னைக்கு நாள் அப்படிதான் ஆரம்பிச்சது. அன்னைக்குதான் அவர் பாரிஸ விட்டு போய் மஸ்கட்டீர் ஆக வேண்டிய நாள். டார்டக்ஞான் பிரான்ஸ்ல கேஸ்கானிங்கிற நகரத்துல வாழ்ந்து வந்தாரு. இதெல்லாம் அவருக்கு ஒரே கனவா இருந்தது. அது என்னன்னா, பிரான்ஸோட ராஜாக்கு மஸ்கெட்டேர் ஆகணுங்கிறது ஆசை. இப்படி ஒரு கனவு வர காரணமே அவங்க அப்பா தான். அவர் சின்ன பையனா இருந்தப்போ
அப்பா, என்னது இது?
இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பேட்ச், உனக்காகவே செஞ்சேன். இது மரியாதைக்கான சின்னம். நீ மஸ்கட்டியர் ஆகுறதுக்காக உன்னோட கவனத்தை செதறடிக்காம இருக்கிறதுக்காக இது உதவும். மஸ்கட்டியர்னா யாருன்னு உனக்கு தெரியுமா?
ம்?
<laughs> மஸ்கட்டியர்ன்றவங்க பிரான்ஸோட ரொம்ப ஸ்பெஷலான சிப்பாய். அவங்களுக்கு நிறைய திறமைகளும் திறன்களும் இருக்கும். ஆனா மஸ்கட்டியர் ஆகுறதுக்கு தேவையான முக்கியமான விஷயம் என்னன்னா, உன்னோட மரியாதை மட்டும் இல்லாம கூட இருக்கவங்களோட மரியாதையையும் நீ காப்பாத்தணும். எல்லாரும் ஒருத்தருக்காக, ஒருத்தருக்காக எல்லாரும். நீ இப்ப சொல்லு, உனக்கு மஸ்கட்டியர் ஆகணும்ன்ற ஆசை இருக்கா?
எல்லாரும் ஒருத்தருக்காக, ஒருத்தருக்காக எல்லாரும்.
<laughs>
டார்டன்யான் அவங்க வீட்டுக்கு திரும்பினாரு. தன்னோட அறிமுக கடிதத்தை அவங்க அப்பா கொடுத்து இவர் படிச்சு பார்த்தாரு.
இங்க பாருப்பா, நீ மஸ்கட்டியரோட கேப்டன்ட்ட போய் சேர்றதுக்கு இந்த லெட்டர் உனக்கு உதவும். அவர் ஒரு கேஸ்கான். ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நான் கண்டிப்பா உங்களை பெருமைப்படுத்துவேன்ப்பா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட மரியாதையை காப்பாத்திக்கணும், உன்னை சுத்தி இருக்கவங்க மரியாதையையும் காப்பாத்தணும். எல்லாரும் ஒருத்தருக்காக, ஒருத்தருக்காக எல்லாரும்.
அந்த லெட்டரை அவர் கையில வச்சுக்கிட்டு அவங்க அப்பா கொடுத்த அந்த பேட்சையும் போட்டுக்கிட்டு டார்டன்யான் ரொம்ப தைரியமா அவரோட குதிரை டீட்டோன் மேல ஏறி போனாரு. பல வாரம் இரவு பகலும் தாண்டி டார்டன்யான் கடைசியா ஒரு விடுதியில ஓய்வெடுத்தாரு. பாரிஸ்க்கு போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி.
ஆம், சரி சரி சரி, இங்க என்ன இருக்குன்னு பாருங்க. அது மாடு தானே?
அது அந்த குதிரையை ஓட்டிட்டு வந்த வேடிக்கை மனுஷனா தான் இருப்பான்.
எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! பிரான்ஸ் ராஜாவோட வருங்கால மஸ்கட்டியர் நான் தான். என்னையும் என் குதிரையையும் அவமதிக்கிறது தப்பு. நீ மஸ்கட்டியர் ஆக போறியா? அது எப்படி? உனக்கு என்ன திறமை இருக்கு? உனக்கு கொஞ்சம் கூட மசில்ஸும் இல்ல.
ஓ ஆமா, அதனாலதான் அவன் இப்படி ஃபேன்சியா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ சரியா சொன்ன.
டார்டன்யானுக்கு நல்லாவே தெரியும், அவர் போட்டிருக்கிற உடையிலிருந்து அவரோட மசில்ஸ் வரைக்கும் யார் பார்த்தாலும் மஸ்கட்டீர் மாதிரியே இருக்காதுன்னு. ஆனா டார்டன்யானுக்கு என்ன தெரியாதுன்னா, இந்த குண்டர்கள் தான் பிரான்சோட இளவரசியை கடத்துறதுக்காக பக்கத்து நாட்டுக்காரர்களால அனுப்பப்பட்டவங்கன்னு. அவங்க பிளானுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு வரும்போதுதான் இவரை பாத்திருக்காங்க. அரண்மனைய சீக்கிரமா தாக்க போறாங்க. ஆனா நம்ம டார்டன்யானுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், அவரை யாரும் அவமானமே படுத்தக்கூடாது. அவரோட குதிரையும் சேர்த்துதான் சொல்றாங்க.
மஸ்கட்டியர் கேப்டன் கிட்ட அறிமுகப்படுத்தக்கூடிய லெட்டர் என்கிட்ட இருக்கு. நான் அங்க போய் நீங்க நினைச்சது தப்புன்னு ப்ரூவ் பண்றேன். வேணும்னா நீங்க பாருங்க.
அதுல ஒரு குண்டர் லெட்டரை பிடுங்கிட்டாரு. அத பீஸ் பீஸா கிழிச்சு போட்டுட்டாரு.
அச்சச்சோ!
டார்டன்யானுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அவங்கள தாக்கறதுக்கு போனாரு. ஆனா தவறுதலா சேத்துல விழுந்துட்டாரு.
மஸ்கட்டியர்ஸ் எல்லாரும் இவன மாதிரி தான் இருப்பாங்கன்னா இளவரசிய கடத்துறது நமக்கு சுலபமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு மூளை குழம்பிடுச்சா என்ன? அட பயப்படாம இருப்பா. இந்த பையனை தவிர வேற யாருக்கும் நான் பேசுனது கேட்டிருக்காது, புரியுதா? அவனால கண்டிப்பா நம்மள தடுக்கவே முடியாது.
சரி, விளையாடுனதெல்லாம் போதும், வாங்க போலாம், நமக்கு நிறைய வேலை இருக்கு.
அந்த குண்டர்கள் கிளம்புனதுக்கு அப்புறம் லெட்டர் எல்லாம் ஒன்னு சேர்த்து எடுத்துக்கிட்டாரு.
அவங்க போய் இளவரசிய கடத்த போறாங்க. நாம இந்த விஷயத்தை அரண்மனைக்கு தெரியப்படுத்தி ஆகணும்.
எனக்கு தெரியும், என்கிட்ட அந்த லெட்டர் இல்ல டீட்டோ. லெட்டர் இருக்கோ இல்லையோ, அரண்மனையை தாக்குறதும் மஸ்கட்டியர்ஸை தாக்குறதும் ஒண்ணுதான். அதாவது அவங்க என்ன தாக்க போறாங்க? மஸ்கட்டியர்ஸோட குறிக்கோள் ஞாபகம் இருக்கா? எல்லாரும் ஒருத்தருக்காக, ஒருத்தருக்காக எல்லாரும்.
2 நாளுக்கு அப்புறமா டார்டன்யன் பாரிஸ்க்கு போய் சேர்ந்தாரு. அப்புறம் அரண்மனைக்குள்ளேயும் நுழைஞ்சாரு. அவர் வந்திருக்கிற இடத்த பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அவர் சுத்தி பார்த்தாரு. அந்த இடத்துல பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் மஸ்கட்டீர் ஆகறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் பாக்கறதுக்கு நல்ல உடைகளும் அழகாகவும் இருந்தாங்க. இவங்களுக்கு நடுவுல டார்டன்யான் சம்பந்தமே இல்லாத மாதிரி உணர்ந்தாரு. ராஜாவுக்கு சொல்ல வந்த முக்கியமான விஷயத்தையே அவர் மறந்துட்டாரு. யாரோ வந்து அவரை தோள்ல தட்டினதுக்கு அப்புறம்,
ஹேய், யார் நீ? இன்னைக்கு நடக்க போற புது பார்ட்டிக்கு உதவியாளர் நீதானே? ஏன் லேட்டா வந்த? உனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, உடனே என் கூட வா.
என்கிட்ட லெட்டர் இல்லையே. நான் இப்ப ராஜா கிட்ட போய் இந்த விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்? ஆனா ராஜா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். அப்பதான் அவர்கிட்ட அந்த குண்டர்கள் மாளிகையை தாக்க போறத பத்தி சொல்ல முடியும்.
நிறைய ராஜாக்களும் நிறைய அதிபர்களும் அங்க வந்திருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு விழாவை டார்டன்யன் பார்த்ததே இல்ல.
<laughs> உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜூஸ் வேணுமா சார்? கண்டிப்பா எனக்கு இன்னும் வேணும். என்னோட கிளாஸ் காலியா இருக்கிறத நீ பார்க்கல? நீ உடனே போய் எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வா. இவரை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
அவர் கொஞ்சம் கூட அசிங்கப்படாம டார்டன்யான் அவரோட வேலைய பார்ட்டியில பார்த்தாரு.
ஆவ்,
பரவாயில்ல, ஒன்னும் ஆகல.
சீக்கிரமாவே இரவு நேரத்துல எல்லாரும் வெளியேற தொடங்கினாங்க. டார்டன்யான் ராஜா தனியா அங்க நின்னுட்டு இருந்தத பார்த்தாரு. ராஜா கிட்ட அவர் போகும்போது டார்டன்யான் ஒரு பெண்ணோட கர்ச்சீஃப் மேல ஒருத்தர் நின்னுட்டு இருந்தத பார்த்தாரு.
எஸ்கியூஸ் மீ, நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப உயர்ந்த மனிதரா தெரியுறீங்க. ஆனா உங்களுக்கு ஒழுக்கமே இல்லையே. நீங்க அந்த பெண்ணோட கர்ச்சீஃப் மேல நின்னுட்டு இருக்கீங்க. இத வச்சுக்கோங்க மேடம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்ன அசிங்கப்படுத்துவ?
இது என்னோட தப்பு எதுவும் இல்லையே. நல்ல வீரன் ஒரு நல்ல ஒழுக்கத்தை தான் கடைபிடிப்பான்.
போதும், நான் தான் அராமஸ், பிரான்ஸ் அரசரோட மஸ்கெட்டியன், புரியுதா? என்ன நீ ரொம்ப அவமானப்படுத்தி மிகப்பெரிய தப்பு பண்ணிட்ட. என்கிட்ட சண்டை போடுறதுக்கு நான் சவால் விடுறேன்.
டார்டன்யான் அவர் முன்னாடி நின்னுட்டு இருக்கிறது பிரான்ஸ் ராஜாவோட மஸ்கட்டீர்னு அப்பதான் உணர்ந்தாரு. ஆனா அவர் மானத்தை அவர் காப்பாத்தியாகணும். அதுக்காக அந்த சவாலையும் அவர் ஏத்துக்கிட்டாரு.
அப்படியா? சரி, நாளைக்கு காலையில நம்ம மரியாதைக்காக சண்டை போடலாம்.
அராமிஸ் கிளம்பிட்டாரு. டார்டன்யானுக்கு அதிர்ஷ்டமே இல்ல. ராஜாவும் கிளம்பிட்டாரு. இப்போ இந்த குண்டர்களை பத்தி பேசினா யாரும் நம்ப மாட்டாங்கன்னு டார்டன்யானுக்கு நல்லாவே தெரியும். சண்டை போடுறத தவிர்க்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணத்தை சொல்றாங்கன்னு நினைப்பாங்க. அன்னைக்கு இரவு முழுதும் டார்டன்யான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரு. காலையில ஆயிடுச்சு. 7 மணிக்கு ஷார்ப்பா டார்டன்யான் மாளிகை வாசல்ல நின்னுட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு அவங்கள பார்த்தாரு. ஆர்த்தோஸ், பார்த்தோஸ், அப்புறம் அராமிஸ். ஒரு உடம்புக்குள்ள 3 பேர் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டார்டன்யான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு மஸ்கட்டீரோட சண்டைக்கு சவால் விட்டாலே எல்லா மஸ்கட்டீருக்கும் சவால் விட்டதா அர்த்தம்.
நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ எல்லார் கூடவும் சண்டை போட வேணாம். என் சகோதரர் அராமஸ் கூட மட்டும் சண்டை போட்டா போதும். நாங்க ரெண்டு பேரும் உங்களோட மெட்டில பார்க்க தான் வந்தோம்.
ஆனா என்கிட்ட எந்த மெட்டலும் இல்லையே.
மெட்டல், அது மெட்டல் இல்ல. மெட்டல்னா திருட்டுன்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் சண்டை ஆரம்பிச்சுது.
யார் நீங்க? என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஓ, அது நாங்க இளவரசிய கடத்துறதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு உங்களோட அண்டை நாடுகள் தான் பணம் கொடுத்து இத பண்ண சொன்னாங்க.
நீ பேசுறத நிறுத்து. இதெல்லாம் இவங்க கிட்ட சொல்லணும்னு உனக்கு அவசியமே கிடையாது.
நீங்க இளவரசியை எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா நாங்க கிளம்பிக்கிட்டே இருப்போம். நாங்க உங்களை விட நிறைய பேர் இருக்கோம் மஸ்கட்டியஸ். உங்களுக்கு இருக்கிற திறன்கள் எங்களுக்கும் இருக்கு. எங்க கிட்ட கண்டிப்பா நீங்க தோத்துடுவீங்க. ஒரு நிமிஷம் இரு. நீ எங்களுக்கு ஒண்ணு தெரியும். நீதான் அந்த ஒன்னத்துக்கு ஆகாத பையன், அதாவது மஸ்கட்டியஸ் ஆக போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே.
நான் ராஜா கிட்ட இத பத்தி எச்சரிக்கை தான் வந்தேன். அதனாலதான் நான் உதவியாளரா பணியை ஏத்துக்கிட்டேன். அதனால ராஜா கிட்ட பேசலாம்னு நினைச்சேன்.
அப்படின்னா நீ முதல்ல எங்களுக்கு அந்த தகவலை தானே சொல்லியிருக்கணும்.
<laughs> அவன் இருந்தாலும் இல்லைனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்ல. நீ போய் முதல்ல ஒரு ஓரமா உட்காரு. பெரியவங்க நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல. <laughs> உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க யாரும் புரிஞ்சுக்காம விட்டுட்டீங்க. உங்களுக்கு பலசாலிங்க மாதிரி மசில்ஸ் இருக்கலாம். ஆனா நான் இந்த ராஜாங்கத்தை காப்பாத்துறதுக்காக நான் எடுத்த தீர்மானத்துக்கு முன்னாடி நீங்களாம் ஒண்ணுமே இல்ல. நான் இன்னைக்கு மஸ்கட்டியரா ஆகுறனோ இல்லையோ, நான் சண்டை போட்டே தீருவேன்.
டார்டன்யான் அராமிஸ பார்த்தாரு. ஒரே பார்வைதான். அவங்க ரெண்டு பேரும் எதிரிகளா இல்லாம சகோதரர்களா ஆயிட்டாங்க. இனி அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு சேர்ந்து சண்டை போடுவாங்க அரண்மனையை காப்பாத்துறதுக்கு.
தாக்குங்க!
டார்டன்யானும் 3 மஸ்கட்டியர்ஸும் பயமே இல்லாதவங்க. குண்டர்களும் அவங்க கூட வந்தவங்களும் அவங்க திறமைக்கும் தைரியத்துக்கும் முன்னாடி தோத்து போனாங்க.
பிரான்ஸோட பேரை காப்பாத்து. இவ்வளவுதான் உனக்கு சண்டை போட தெரியுமா?
அப்புறம் அரண்மனை பாதுகாவலர்கள் அங்க வந்துட்டாங்க. 3 மஸ்கட்டீர்ஸும் டார்டன்யானும் குண்டர்களை தோக்கடிச்சிட்டாங்க. அவங்கள கைது செஞ்சு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. டார்டன்யான் மத்த 3 மஸ்கட்டீர்ஸ பார்த்தாரு. அவங்க எல்லாரையும் சகோதரர்கள் மாதிரி உணர்ந்தாரு.
நீ பண்ண வேலையை நினைச்சு நான் ரொம்பவே ஆச்சரியப்படுறேன். நான் கேள்விப்பட்டேன் நீங்க வந்திருக்கிறது மஸ்கட்டியர் ஆகணுங்கிறதுக்கு. ஆமா அரசே, மஸ்கட்டியர்ஸ் கேப்டனுக்காக என் அப்பா எனக்கு கொடுத்த லெட்டர் என்கிட்ட இருந்துச்சு. ஆனா அந்த குண்டர்கள் அதை கிழிச்சிட்டாங்க. அப்பவும் கொஞ்சம் கூட தயங்காம நீ இந்த இடத்துக்கு வந்திருக்கியே.
ஆமா அரசே.
இங்க இருக்கிற 4 பேரு உனக்காக அந்த அறிமுக லெட்டரை குடுக்கறதுக்காக தயாரா இருக்காங்க. அவங்கெல்லாம் யாருன்னா ஹர்தோஸ், பர்தோஸ், அரமஸ், அதுக்கப்புறம் மஸ்கட்டியர்ஸோட கேப்டன். 5 பேரு என்னையும் சேர்த்து. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அரசே.
டார்டன்யான் அரசவையோட அகாடமிக்கு போனாரு. மஸ்கட்டியர் ஆகிறதுக்கு ட்ரைனிங் எடுத்தாரு. அப்புறம் அது போதாதுன்னு இப்ப அவருக்கு 3 தைரியசாலி நண்பர்களும் இருந்தாங்க. அழகான எதிர்காலமும் இருந்துச்சு. டார்டன்யான் அவங்க அப்பாவை பிரான்ஸ்க்கு அழைச்சிருந்தாரு. அவருடைய புது நண்பர்கள் அவங்க அப்பாவை கூடவே தங்க வச்சிருந்தாங்க. அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அப்புறம் டார்டன்யான் பிரான்ஸ் நாட்டோட 4வது மஸ்கட்டீரா ஆகிறதுக்கு போயிட்டு இருந்தாரு பிரான்ஸோட ராஜா கிட்ட.